சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, ஐப்பசி யோக மாதம். பாக்கியவாதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிக்கான செல்வாக்குகள் உயரும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். வராமல் இருந்த பணவரவு வரும். பூமிக்காரன் செவ்வாய் அக்டோபர் 27 வரை முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகளில் வெற்றி கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். அரசு பணியில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 4, 6, 8ஆம் இடங்களை பார்ப்பதால் நிம்மதி உண்டாகும். தாய் வழி உறவுகள் ஆதரவுகள் கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்தர்ப்ப சூழலால் அமைதியாக இருந்த நிலை மாறும். ராசிநாதனும் 3இல் சஞ்சரிப்பதால் நினைப்பது நடந்தேறும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றமும் பதவி உயர்வும் வியாபாரம் தொடங்க அனுமதியும் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 2, 3, 4. அதிர்ஷ்டகரமான நாட்கள் அக்டோபர் 25, 28, நவம்பர் 10 மற்றும் 16. கண்டிப்பாக இந்த மாதம் பழனி மலையேறி முருகனை வழிபட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை உப்பு விளக்கு போட்டு மகாலட்சுமியை வழிபாடுகளை செய்யுங்கள். புனுகு வாங்கி இந்த மாதம் முழுவதும் பச்சை பொட்டில் கலந்து நெற்றில வைத்து கொண்டு வாருங்கள். ஓ மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.